இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Excuse me. Vision of today, I welcome our Chartered District Governor, R I V three two three three, Rotarian Mahavir Bothra, to speak a few words.
இத பழங்குடி குழந்தைகளோடு ஸ்ரீ பாலாஜி தரிசனம் மூணு மாசத்துக்கு முன்னாடி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பதியிலிருந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த ஈவெண்ட்லேருந்து அயராது உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் முதற்கண் முதற்கண் மனமார்ந்த மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு திருப்பதிக்கு வந்து ஒருத்தர் போனாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆயிரத்தி எட்டு குழந்தைகள் பிளஸ் நோ வாலண்டியர்ஸ், அட்டண்டர்ஸ் எல்லாரையும் கூட்டு போனோம். இதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து ஸ்பான்சர்ஸ் மற்றும் உதவி புரிந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ரோட்டரி வந்து செய்யாத அளவுமே கிடையாது. எல்லா உதவியும் ரோட்டரி இருக்காங்க. ஹெல்த்தாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து இந்த அரசாங்கத்தோட ஒத்துழைத்து நாங்கள் எல்லா ப்ராஜெக்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல் முறையாக ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன், ஸ்பெஷல் சில்ட்ரன் குழந்தைகளோடு இந்த பதினாறு போகிஸ் இந்த ட்ரெயினில் ப்ளஸ் அங்கேருந்து ரேணிகுண்டாவிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு பஸ்ஸு உடனே கலெக்ஷன் பண்ணி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கிறோம். ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ராஜ மரியாதையோட ராஜ மரியாதையோட ராஜ மரியாதையோட இந்த குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போகணும்னு வேண்டியிருக்கோம். எல்லாருடைய அன்பு ஆதரவு வேணும். நல்ல விதமா எல்லாரும் திரும்பி வரணும். மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு இருந்து எங்களுக்கு தலைமை தாங்கி ஒருங்கிணைத்து முதற்கண் என்னுடைய ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கலந்து கொண்ட அனைவரும் தயவு செய்து எல்லாரும் வந்து we are volunteers for the children. குழந்தைகளை ஜாக்கிரதையாக கூப்பிட்டு போய் ஜாக்கிரதையாக கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் இதே டைம் இங்க எட்டு மணிக்கு எல்லாரும் வந்து அசம்பிள் அசம்பிள் ஆகும். மனமார்ந்த நன்றி எல்லாருக்கும். Once again thank you all for excellent opportunity, great opportunity for Rotary, for all the best. And மாவட்டத்தின் டிஸ்ட்ரிக்ட் ஆர்ஐ டைரக்டர் அரியலூர் அவர்கள் இருந்து வந்திருக்காங்க. வர எல்லாரும் ஒரு வாரம் முன்னாடி தான் ஃபோன் பண்ணோம். அவரும் இந்த அவைக்கு வந்திருக்காங்க. ஆர்ஐ டைரக்டர் அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. Thank you sir, thank you sir. Invitation and everything. All C D Gs, all past district governor, all assistant governor வந்திருக்க அனைவருக்கும், இதுக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
Thank you, Governor. A man who Always ready to support and lend a hand. A man.
அவர்களுக்கு இறை தரிசனம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டிருக்கின்றது இந்த ரோட்டரி நிறுவனம். அந்த வகையில் இயலாதவருக்கு இயன்றதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே ஒருவர் இயலாமல் இருந்தால் அதை உதாசீனப்படுத்துகின்ற இந்த காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெருமாளை கொண்டு சேர்க்கின்ற ஒரு நல்ல திட்டத்தை துவக்கி இருக்கின்ற இந்த ரோட்டரி குழுமத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. தமிழ்நாட்டிலே மாற்றுத்திறனாளிகளுக்கென்று முதலமைச்சரே அவருடைய கையில் இந்த இலாக்காவை வைத்து பல்வேறு வகையில் சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற பெருமாளை காண்பது என்பது அவர் விரும்பினால்தான் பெருமாளை தரிசிக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு பெருமாளை காண செய்கின்ற இந்த ரோட்டரி குழுமத்தை சார்ந்தவர்களும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த புனித யாத்திரையில் ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க எம்பெருமான் பெருமாளை நானும் வேண்டிக் கொள்ளுகிறேன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஏடுகொண்டலவாடா வெங்கடரமண கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, sir. I now request our project chair, Pankaj Kankaria Uncle, and our D G to honor our chief guest, Thiru Shekhar Babu Garu. Thank you, sir. Thank you, everyone. I now request our Tirumala Darshan Secretary, Rotarian Kushal Kapia, to give away the vote of thanks.
வணக்கம், காலை வணக்கம். இங்கே வந்திருக்கும் இந்த மழையில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முதலில் நான் ம, நம்ம மினிஸ்டர் சேகர்பாபு அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுகிறேன். அவர் இந்த மழையிலும் அவர் பிஸி ஷெடியூலில் வந்து எங்களை நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கார். இங்கே வந்திருக்கும் அனை மீடியா அவர்களுக்கும், ரயில்வே அத்தாரிட்டிஸ் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் அனைவர் அனை வாலண்டியர்ஸ்க்கும் எல்லாருக்கும் நான் மிக்க நன்றி படுத்தி படுத்திருக்கேன். Thank you, thank you so much. Thank you Shilpa.
ஐசிஐசிஐ பேங்க் அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கார்டு வச்சு இது பண்ணிடலாம்னு சொன்னாரு. ஆனந்த் சார் வந்திருக்காங்களா? Plus Tirumala Tirupati Devasthanam trustees, all trustees, எங்களுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பிட்டு சொல்லப்பட்ட சேகர் சார் அவருடைய ஒத்துழைப்பு இல்லாம இது நம்ம பண்ணிருக்க முடியாது. அவர் கொஞ்சம் வந்துட்டு இருக்காரு, ஒரு டூ மினிட்ஸ்ல வந்துடுவோம்னு சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் நமக்கு லேட் ஆகுது, அதனால முடிச்சுட்டோம். வந்துட்டாங்களா? ஸோ இதுக்கு ஏற்பாடு செஞ்ச ஆல் ஸ்பான்சர்ஸ், எல்லா கிளப்ஸ் இண்டிவிஜுவலா பண்ணாங்க, ஒரு பிரதர் பண்றாங்க, எல்லாத்துக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த ரயில்வே ஜிஎம் அவங்க வந்திருக்காங்க. சார் ஒரு நிமிஷம், thank you thank you sir. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் பேசுங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், welcome welcome sir. Tirupati Devasthanam.
மிக்க மிக்க நன்றி sir for joining us here today. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. Of the alphabet, the base letter is A, the base of the world is God. And today, if we are going to see our God, Namma Perumal, we truly strongly believe it's only possible because of his faith and his faith alone. To his Holiness Rotary Sir, our ex-trustee of Tirupati Devasthanam Temple, today you have given us new hope. Today you have given us new hope, new life, and new beginnings to a lot of people and God's children here today. I can only say one thing, sir. Perumal is watching and he'll will come back to you in every way possible. I request you to speak a few words, sir.
Hello, ஓம் நமோ நாராயணா. இந்த இந்த வைபவமான நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்ததில் தேவஸ்தானம் சார்பிலும் மற்றும் பக்தர்கள் சார்பிலும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ரோட்டரி சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய கமிட்டிகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அந்த ஏழுமலையானை வேண்டிக் கொண்டு ஓம் நமோ நாராயணா என்று இந்த துவக்க வைக்கிறோம். ஓம் நமோ நாராயணா.
Govinda, Govinda. If you're going to experience a lovely train journey and its facilities today, I surely believe we should thank Mister B. Vishwanathan Iyer, sir. Thank you very much, sir. We like to speak a few words.
Good morning, all of you, and uh, I, because time is very short now, I wish you a very happy journey, and uh, really it's a great program and to visit Lord Venkateswara Swami. So once again, Om Namo Narayana, all the best.
Thank you, uh, our station director, Mister Manjunath sir, who has visited here today, and all the dignitaries on the dais, off the dais. It was a pleasure having all of you here. நீங்க ஒரு சிறு துளி வச்சா பின்னாடி அப்படியே நடக்கும். Thank you. நீங்க வெ- நீங்க நிறைய வந்து நிறைய மோட்டிவேஷன் கொடுத்துருக்கீங்க எல்லாருக்கும் இன்னைக்கு. Thank you very much. Thank you. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Have a great day. Govinda Govinda.